ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்க திருப்ப. என்னன்னு பார்க்குறீங்களா? லிஃப்ட்டு. ஐயோ, வயிற்று அடி வயிற்ற கலக்குது.
ए आदमी मतलब
ஓ கூடி பாருங்கோ.
நான் தெரிஞ்சுட்டேன்.
கண்ணாடி காமிச்சா நீங்கள் தெரியுதா செய்வீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
கண்ணாடியில் காமிச்சா ரெண்டு பேரும் தெரியுறாங்க. நான் என்ன பண்ணுறது? சரி, கண்ணாடி பக்கம் திருப்பல, சரிங்களா?
சரி திருப்புங்க, நான் குனிஞ்சுக்கிறேன்.
மறுபடியும் போகுது. நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அடி வைத்த
ஐயோ
कौन रे?
கடபட கடபட கலக்கிற மாதிரி இருக்குதுங்கோ.
அம்மா,
அட எங்க கிரவுண்ட் ஃப்ளோர் அமுத்தாத வடிக்கு இது எதுக்கு?
என்ன பண்ற, விளையாடுறியா?
अरे नहीं रे, कौन बाहर से डिस्टर्ब कर रहा है? बाहर से।
ஆடா இவன் ஒருத்தன் இங்க எங்களுக்கு தமிழே தெரியாது, நீ ஏன்டா ஹிந்தியில பேசிட்டு இருக்கிற? இங்க தமிழே தள்ளாடிட்டு கிடக்குது. ஏனுங்க இவன் ஹிந்தியில பேசுனா நம்மளுக்கு என்ன புரிய போகுது? பே பேன்னு பார்க்க வேண்டியது. கிளைமே என்ன கொண்டு இறக்கி விட்றக்குள்ள ஏற்கனவே வயிற்ற கலக்கிட்டு இருக்குது. இதுல வேற நிறுத்தி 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 ஏனுங்க டீ குடிக்க வர்றக்குள்ள 3 ஃப்ளோர்லேயும் 3 டைம் நிறுத்தி நிறுத்தி வந்தாச்சு.
डिस्टर्ब किसने किया रे इतना? ये क्यों अभी नहीं उतर रहा है?
ஏனுங்க போய்
இப்ப என்ன மேலே இங்கே ஏறி இறங்கி
சூடாக ஒரு டீயை குடிச்சு போட்டு என்ன டீ குடிக்கலாமா வடை சாப்பிடலாமா ஒரே டவுட்டு. என்ன
நான் தான் சொல்லிட்டேன், நான் போடுங்கன்ட்டேன், உள்ள பீஸா போடுங்கன்னு சொல்லிட்டேன்.
டீ குடிக்கலாமா இல்லை வடை சாப்பிட்டுக்கலாமா என்ன பண்ணலாம்?
1250.
டீ வேண்டாம், 3 மணிக்கு தான் டீ குடிச்சோம். என்ன நேரம் டீ குடிக்கக்கூடாது.
நீங்க எங்க போவீங்க?
என்ன நேரம் போய் நம்ம டீ குடிக்கிறது ஆகாது. அதனால் வடையும் சாப்பிட்டுக்கலாம்.
டீ குடிங்க, டீ நல்லா இருக்கு.
சரிங்களா? வேண்டாம் வேண்டாம். ஏன் 3 மணிக்கு தான் டீ குடித்தேன் நேரம். ஏங்க வடை சாப்பிட்டு வந்துட்டு தெம்பா பொழப்பு பார்க்கலாம். என்ன என்ன சொல்கிறீங்க? சரியா தானே சொல்கிறேன் நான். என்னதான் பல்லு வலி இருந்தாலும் வாய் மட்டும் கேட்க மாட்டேங்குது. வாயும் கேட்க மாட்டேங்குது, வயிறும் கேட்க மாட்டேங்குது. ஏன்னா என்ன பண்ணுறது? அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். வலி இருந்தாலும் இருந்துட்டு போகுது, ஒரு ஓரமாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வயிற்றை பார்த்தா தான் ஆகுது. ஏனுங்க பாடுபடுறக்கு உடம்புல தெம்பு வேணும்லோ. சோறு திங்கலின்னா எங்கேருந்து வரும் தெம்பு?
போலாமா?
நடங்க நடங்க.
லாரி வருது, வாங்க.
நடங்க.
இத்தனை ரோட்டு இத்தனை லாரி வண்டி எல்லாம் போகுது.
இந்த ரோடே சரியில்லை. ஏன்னா ரோடே என்ன ரோடு ரொம்ப மோசமாக கிடக்குது.
ஒரு காட்டுவாசி ரோடுன்னு பார்த்தா மெயின் ரோடு மாதிரி இருக்குது, ஆனா ரோடு சரியில்லை.
என்ன பண்ணுறது? ஏனுங்க கடை வந்துருச்சு. இன்னும்
நான்
பேக்கரி வந்து விட்டது. இந்த ஓட்ட ரோட்ல வண்டி ஒரு நடைக்கு ஒன்று, ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று, ஒரு செகண்டுக்கு ஒன்று வந்துக்கிட்டே கிடக்குது. என்னங்க வாங்கோ, கடை வந்துருச்சோ.